تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة.
அல்லாஹ் தஆலா
السلام عليكم ورحمة الله وبركاته.
அனைவரையும் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் விருந்தாளிகளாக நீங்கள் நாம் இருக்கின்றோம்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره
ஒருவருக்கொருவர் உண்மையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
ஒற்றுமையை, சந்தோஷத்தை, நிம்மதியை
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
யாரெல்லாம் இருக்கின்றோம்,
وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد.
இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை அடைவதில்லை.
அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே,
உங்களுடைய தக்வாதான் அல்லாஹ்வை அடைகின்றது என்று கூறுகின்றார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இரு பெருநாட்களில் ஒன்றாகிய இந்த ஹஜ்ஜு பெருநாளினுடைய தினத்தில் நாம் அனைவரும் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம்.
விளக்கம் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய பயம் என்றால் விளக்கம் எடுத்து நடப்பது, தடுத்த காரியங்களை விலகி நடப்பது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு பெருநாட்களை மகிழ்வுக்கு உரிய நாட்களாக நமக்கு வழங்கியிருக்கிறான்.
நம்முடைய எல்லா செயல்களையும்
அந்த இரண்டு பெருநாட்களில் ஒன்று நோன்பு பெருநாள்.
நியமங்களை எடுத்து நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் தஆலா விலகி
அது நோன்பு முடிந்து நோன்பில் பட்ட சிரமங்களை மறந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
தவிர்த்து நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆவை
இன்னொன்று இந்த ஹஜ்ஜு பெருநாள். இந்த ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரை மிக பெரிய சிரமங்களை கடந்து நாம் வரவில்லை.
மக்கமா நகரத்திலே அந்த வனாந்திர காட்டிலே விட்டு
ரமலானில் பட்ட கஷ்டங்களை போன்று நாம் கஷ்டப்படவில்லை.
அவர்கள் கேட்ட துஆ,
சகஜமாக இருக்கிறோம். பிறை பார்க்கிறோம். பிறை பார்த்து பத்தாவது தினத்திலே நாம் பெருநாளை கொண்டாடுகிறோம்.
சங்கைமிக்க வீட்டு அருகிலே
ஒன்பதாவது தினத்தில் மட்டும் அரஃபாவுடைய நோன்பை நாம் நோக்கிறோம்.
எப்படிப்பட்ட
இப்படி பெரிய எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் மிக சுலபமாக இந்த ஹஜ்ஜு பெருநாளை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு நபியின் பெயராலும் எந்த ஒரு நபியின் செயல்களை ஞாபகப்படுத்துவதற்காகவும் பெருநாளை நமக்கு மார்க்கத்தில் கொடுக்கவில்லை. ஒரே ஒரு நபியை தவிர. அது முகமது நபியும் அல்ல, ஆதம் நபியும் அல்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒருவர் தான்.
அர்ப்பணம் செய்வார்கள்.
நாம் இப்ராஹிம் நபியினுடைய சமூகம் அல்ல.
அந்த அழைப்பு
முகமது நபியினுடைய சமூகமாக இருக்கிறோம். அப்போ முகமது நபியை நினைவுபடுத்துவதற்காக ஒரு பெருநாளை வைத்தால் அது யதார்த்தமான விஷயம். ஆனால் இப்ராஹிம் நபியின் பெயரால் அல்லாஹ் ஏன் வைக்கிறான் தெரியுமா? முகமது நபியினுடைய ஆசானாக இப்ராஹிம் நபியை சொல்வதாலும், இப்ராஹிம் நபி அவர்களுடைய வழிமுறைதான் முகமது நபிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தினாலும் தான் முகமது நபியை வைத்து பெருநாளை சொல்லாமல் இப்ராஹிம் நபியை வைத்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்.
வாயாக.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், லக்கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் வல்லதீன மஅஹு. அதாவது மூமின்களே, உங்களுக்கு இப்ராஹிம் நபியிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது, அவருடைய நம்பிக்கை கொண்ட சமுதாயத்து மக்களிடமும் இருக்கிறது அல்லாஹ் சொல்கிறார்.
அந்த
இந்த உஸ்வத்துன் ஹசனா என்கிற அரபு வார்த்தை நீங்கள் குர்ஆன் நெடுகிலும் தேடி பார்த்தால் மூன்றே மூன்று இடங்களில் மட்டும்தான் காண முடியும்.
நீங்கள் கூட்டமாக வருவார்கள் என்று
மூணு இடங்கள்ல மட்டும்தான். அதுல ஒரு இடத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்கிறார். மீதம் உள்ள இரண்டு இடங்களில் ஒன்று இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்கிறார், இன்னொன்று இப்ராஹிம் நபியின் சமூகத்திற்கு சொல்கிறார்.
பார்க்கிறோம். அந்த ஹஜ்ஜையும்
அப்பொழுது என்றால் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், மூன்று இடங்களில் தான் சொல்லக்கூடிய ஒரு முத்தான வார்த்தைகளை இரண்டு இடங்களை இந்த நபிக்கு ஒதுக்கி தருகிறான் என்றால் அவரிடத்துல என்ன சிறப்பு இருக்கிறது, அதை நோக்கி நம்முடைய சிந்தனை செல்கிறது.
அனுமதிக்கப்பட்ட சில
ஒரு முறை நாம் யோசித்து பார்த்தது உண்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதர், அறிவியல் இல்லாத, படிப்பறிவு இல்லாத, எழுத்தறிவு என்றால் என்னவென்றே பெரும்பாலும் அறிந்திடாத உலகத்திலே இப்ராஹிம் என்கிற ஒரு சாதாரண மனிதர் வாழ்கிறார்.
நாட்கள்
ஆனால் அந்த மனிதர் நாம் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதில் எப்படி தேவைப்படுகிறார் தெரியுமா?
உனக்கு நான்
இன்றைக்கு நன்கு படித்த மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது, அறிவியல் வளர்ச்சியை பார்க்க முடிகிறது. எது சரி, எது தவறு, எதை ஒரு சபையில் செய்யலாம் செய்யக்கூடாது என்று பிரித்து பார்க்கக்கூடிய தெளிவான தெளிந்த நீரோடை போன்ற அறிவு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த
ஆனால் இன்றைய உலகத்திலே தவறு எது என்று தெரிந்திருந்தும் கூட தவறில் மூழ்கக்கூடிய சமூகத்தை நாம் பார்க்கிறோம்.
நாட்டை
இது மிகப்பெரிய பரிதாபத்தின் உச்சம்.
எங்கும்
அதாவதுங்க, குழி இருக்குதுன்னு தெரியாம போய் விழுந்துட்டான், அது ஒரு வகை.
அமல்படுத்த
இது குழிதான், விழுந்தா கைகால் உடஞ்சிடும், மீண்டு நம்மளால வர முடியாது என்றெல்லாம் தெரிந்திருந்தும் ஒருவன் விழுகிறான் இல்லையா? இதை விட உலகத்துல பரிதாபகரமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே இருக்க முடியாது.
ஆடு அந்த ஆடா இருக்கிறது.
இன்னைக்கு அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு மூடர்களாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மாமனிதர் எந்த விதமான ஒரு பள்ளிக்கும் செல்லவில்லை, அல்லது அவரிடத்துல எந்த விதமான ஒரு எழுத்தறிவும் இருந்ததாக நாம் பார்க்க முடியவில்லை.
மகன்
ஆனால் நன்கு படித்த நமக்கு அவர் ஆசானாக திகழ்கிறார்.
அந்த
இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எது தவறு என்று தெரிந்து ஒருவன் அதை விட்டு விலக மறுக்கக்கூடிய வேளையில், எதையுமே அறியாத இப்ராஹிம் நபி எந்த ஒரு விஷயத்தை வைத்து தவறை தவறு என்று கண்டுபிடித்து அதிலிருந்து விலகினார்.
அல்லாஹு அக்பர் சொன்னார்கள்.
அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? ஊரே திரண்டு தவறுக்கு நிர்பந்தப்படுத்தினாலும் அதில் விழாமல் எப்படி தப்பித்தார்? அவருக்கு அந்த கொள்கை உறுதியை கொடுத்தது யார்? எது? இதான் கேள்வி. அங்குதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹு அஸ்தஃபா ஆதம், ஆதம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்தான். வ நூஹன், நூஹையும் தேர்வு செய்தான். வ ஆல இப்ராஹிம், இப்ராஹிம் நபியின் குடும்பத்தையும் அல்லாஹ் தேர்வு செய்தான்.
காட்டுகின்றது.
அல்லாஹ் சொல்கிறான். அந்த காலகட்டத்துல என்னன்னே தெரியாத காலகட்டத்துல தீமையை எதிர்த்து அமைதியின் மறுவடிவமாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இரக்க குணத்தின் மறு உருவமாக இருந்த ஒரு மாமனிதர், கண்ணுக்கு முன்னாடி தீமை நடக்கிறதா, மிகப்பெரிய அணு ஆயுதமாக வெடித்து சிதறுவதை நாம் பார்க்கிறோம்.
தன்னுடைய மகனை கையாலேயே
எப்படி நடந்தது தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தால் புரிகிறது, ஒவ்வொரு காரியத்தையுமே அவர் யோசித்து செய்திருக்கிறார். ஒரு இளைஞராக வாழுகிறார். இளைஞன் கெட்டு போவதற்குண்டான எல்லா வாய்ப்பும் இன்றைக்கு இருப்பதை விட அன்றைக்கு அதிகமாக அவருக்கு இருந்தது.
நாம் தொடங்கினோம் என்று
ஏன் தவறு செய்கிறாய் என்று கேட்பதற்கு ஆள் இல்லை.
அல்லாவே வழங்கி
இதுதான் சரியானது, இதை செய் என்று சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை.
கொடுத்தார்கள். நமக்கு
ஆனால் அவர் எப்படி நடந்து கொள்கிறார் தெரியுமா? ஒரு பையனை நம்ம ஊர்ல பார்த்து சொல்லுவோம், ரோட்ல ஒரு நாலு பசங்க நடந்து போறாங்கன்னு வைங்க, யாராவது ஒரு ஆளை பார்த்துதான் சொல்ல முடியும்.
அதை முறை
இருந்தா இவன மாதிரி இருக்கணும்ப்பா சொல்லுவாங்க. பெரும்பாலும் எப்படி சொல்லுவாங்க? இவன மாதிரி இருந்துடாதப்பா பையனிடத்துல சொல்வது உண்டு. ஆனால் இப்ராஹிம் நபி மட்டும்தான் அவர் மாதிரி கியாமத் நாள் வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களும் இருக்க வேண்டும் என்று நடத்தையால் நிரூபித்திருக்கிறார். இன்றைய உலகத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய தந்தைமார்களுக்கு குறிப்பாக நான் சொல்கிறேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் தன்னிறைவு பெறுகிற வகையில் பொருளாதாரத்தை கொடுக்கிறோம், தவறில்லை.
அவர்களுடைய வருங்காலத்தை உறுதி செய்வதற்கு கல்வியை கொடுக்கிறோம், அவசியம்தான், தவறில்லை. அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் சொல்லித் தருகிறோம், சிறந்ததுதான். ஆனால் பிரச்சனை எங்க இருக்கிறது தெரியுமா? நம்முடைய பிள்ளை ஆணோ அல்லது பெண்ணோ ஒரு ஹராத்தில் போய் விழுகிறான் என்று வைத்துக் கொண்டால், மார்க்கத்தில் தடுத்த காரியத்தை அவன் செய்கிறான் என்றால் பிரச்சனை எங்கிருக்கிறது என்றால் அவனிடத்தில் இல்லை, அவனை ஹலால் ஹராமை சொல்லிக் கொடுக்காமல் வளர்த்த பெற்றோர்களாகிய நம்மிடம்தான் இருக்கிறது.
ஏழைகளும் சந்தோஷமா இருக்க
இது நம்முடைய பலகீனத்தை காட்டுகிறது.
வேண்டும்.
நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு உடல் ஆளாக செய்கிறேன், மார்க்கத்திற்காக என்னுடைய உடலை நான் வருத்திக் கொள்கிறேன், மார்க்கத்திற்காக என்னுடைய பொருளாதாரத்தை நான் இழக்கிறேன், எல்லாவற்றையும் செய்கிறேன்.
சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆனால் என்னுடைய பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, மார்க்கத்திற்கும் அவனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா தேடி பார்க்கிற வகையில் இருக்கிறான் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முழுவதுமாக நாம் உள்வாங்கவில்லை. அதான் அதற்கு அர்த்தம். நீங்கள் பார்க்கலாம், நல்ல பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு உண்டான உடனடி அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம். நல்லா படிச்சு டிகிரி ஹோல்டர்ஸா இருக்கிற மட்டும் கிடையாதுங்க, கரெக்டா இருக்காங்களா, படிச்ச படிப்பு மைண்ட்ல கரெக்டா வச்சிருக்காங்களா, அதை கரெக்டா செயல்படுத்துறாங்களா, இதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு அளவுகோல் சொல்வார்கள். அவரிடத்துல நீங்க ஒரு கேள்வி கேட்டீர்களே ஆனால் யோசிக்காமல் உடனடியாக சரியான பதிலை அவன் சொல்ல வேண்டும். இதுதான் அதுக்கான ஒரு ஸ்கேல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளை எப்படி வளர்த்திருந்தாங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை அவரிடத்துல போய் சொன்னா கொஞ்சம் கூட யோசனை கிடையாது, உடனடியாக அதற்கு சரியான பதில். இந்த பதிலைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன், இந்த பதிலை நீ வந்து சொல்றதுக்கு கிட்டத்தட்ட உனக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்களா, இதைத்தான் தம்பி நீ சொல்லணும். அவருக்கு கிளாஸ் எடுத்து கோச்சிங் கிளாஸ் அனுப்பி அதுக்கப்புறம் அவன் சொல்றது அது ஒரு வகை. எதுவுமே இல்லாம அவன் தன்னுடைய தேர்வுக்கு முன்னாலேயே தனியாகவே அவன் தயாராகி சுயமாகவே அதற்காக தயார் செய்து தேர்வின் பொழுது உடனடியாக பதிலை சொல்கிறான் அல்லவா, இது அவனுடைய சுய ஆர்வத்தை காட்டுகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படித்தான் மார்க்கப்பட்டார்கள். நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட வசனம் தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறார், இப்ராஹிம் என்கிற ஒரு தந்தை தான் வயோதிக காலத்தில் பெற்றெடுத்த பிள்ளை, சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எதிர்பார்ப்புக்கு நடுவில் பெற்றெடுத்த ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையை இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்கிற ஒரு கட்டளை வருகிறது. கொஞ்சமாவது யோசித்திருக்கலாம், நான் எவ்வளவு காரியத்தை செய்கிறேன் இறைவா, இந்த அறுத்து பலியிடுதல் என்பது எனக்கு சற்று அச்சத்தை கொடுக்கிறது, அது எப்படி இருக்கிற பையன் ஒரு ஆளு, அவரே அறுத்துட்டேன்னு சொன்னா எனக்கு மனசு கேட்குமா? கொலை பண்றதுக்கா நான் இருக்கேன் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், தெளிவுக்காக கூட. இப்ராஹிம் நபியினுடைய இயற்பியல் குணமே கேள்வி கேட்பதுதான். எதா இருந்தாலும் கேள்வி கேட்டுருவாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கனவில் கொடுத்த கட்டளை ஏந்தி தன்னுடைய பையன் போய் கேட்கிறாங்க பாருங்க. யா புனை, என்னுடைய அருமை பிள்ளையே, இன்னி அராஃபில் மனாம் அன்னி அதுபஹக், உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கனவில் கட்டளையிட்டிருக்கிறான்.
இமாமை பின்தொடர்ந்து என்று நிய்யத்
நமக்கு கனவு வந்தா சாதாரண கனவுங்க, நபிமார்களுக்கு கனவு வந்தால் அது வஹி, இறை செய்தி. நாம் கனவை வைத்து சட்டத்தை தீர்மானிக்க முடியாது, நபிமார்கள் தீர்மானிக்கலாம். பிள்ளை இடத்துல போய் கேட்கிறாங்க. கேட்கும் போது நீங்க நல்லா பாருங்களேன், ஒரு சின்ன சலனம் கூட வரவில்லையே. அறுக்கணும்னு சொல்றீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, யோசிச்சு சொல்றேன், பார்த்து சொல்றேன், இல்ல நீங்களே நல்லா ஒரு தடவை யோசிச்சுட்டு சொல்லுங்க. ஏன் இந்த வார்த்தை வரவில்லை தெரியுமா? இப்ராஹிம் நபியினுடைய வார்ப்பு இப்ராஹிம் நபியின் வார்ப்பாக தான் இருக்கிறது, அதில் வழி புரளவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டளையை கொடுத்தால், இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள் என்று கூறினால் அவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? நூறு கட்டளையை கொடுத்தாலும் சரி, ஆயிரத்தை கொடுத்தாலும் சரி, வார்த்தை ஒன்றுதான், அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அவ்வளவுதான், மறுபேச்சே கிடையாது. இது ஒரு தந்தை. பொதுவாக தந்தையை விட பிள்ளை வந்து சூப்பரா இருப்பான், அது பிரச்சனை இல்லை, அது கூட நார்மலா பார்க்கலாம். ஆனால் தந்தை மாதிரியே பிள்ளை வர்றது இருக்கு பாருங்களேன், அது எல்லா இடத்துலயும் நடக்காது. ஒண்ணு அவரோட முன்னாடி இருப்பான் அல்லது பின்னாடி இருப்பான், எல்லாத்துலயும். அவர் வேகமா கணக்கு போடுவாரு, பையன் ஸ்பீடா இருப்பான் அல்லது ஸ்லோவா இருப்பான். அவர் மிகப்பெரிய அறிவாளியா இருப்பாரு, பையன் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பான். ஆனால் அந்த தந்தையினுடைய அந்த ஒரு சாயலில் பிள்ளை இருப்பதை கடந்து அவருடைய சிந்தனையில பிள்ளை இருக்கிறது பாருங்களேன், இது வந்து உலக அதிசயத்தினுடைய உச்சம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கும் பொழுது இஸ்மாயில் நபி சொன்ன வார்த்தை தன்னுடைய வாப்பா சொன்ன மாதிரியே சொல்றாங்க. யா அபதி, என்னுடைய தந்தையே, இஃப்அல் மா துஉமர், உங்களுக்கு அல்லாஹ் என்ன சொன்னா, என்னை அறுக்க வேண்டும் என்று சொன்னானா, உடனடியாக அதை செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் மினஸ் சாபிரீன், அதை நான் சகித்துக் கொள்ள தயார்.
இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோமா என்று யோசித்து பாருங்க. நான் தொலை போயிடுறேன், என் பையனை தொலைவான்னு கூப்பிடுறேன், பாப்பா நான் வரல, சின்ன பையனாவே இருக்கட்டுங்க, ஏழு வயசு பையனா பத்து வயசு பையனாவே இருக்கட்டும், பாப்பா நான் வரமாட்டேன், நான் விளையாட போறேன், நான் நாளைக்கு தொழறேன் என்று சொல்றானா, மார்க்கத்தை பிள்ளைக்கு கொடுப்பதில் நாம் பலகீனப்பட்டிருக்கிறோம். இதான் அளவுகோல். பெருசா ஒன்னும் டாக்டர் எல்லாம் போய் செக் பண்ண வேண்டாம், பையன் கரெக்டா இருக்கானா இல்லையா, ஒரு விஷயத்திலே கண்டுபிடித்து விடலாம். அதே போல பிள்ளை இருக்கிறான் அல்லது தன்னுடைய பெண் பிள்ளை இருக்கிறார், அவர் மார்க்கத்தினுடைய விழுமியங்களை கடந்து இந்த பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணி வெளியே போய் நான் செய்யணும், பர்த்டே கொண்டாடுறாங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறான். இல்லப்பா இது கூடாதுப்பான்னு சொல்றீங்க, கேட்க மாட்டானா? பிரச்சனை அவனிடத்துல மட்டும் இல்லை, நம்மிடத்திலே இருக்கிறது. நாம் சரியாக சொல்லவில்லை என்கிற பலகீனத்தை காட்டுகிறது. அந்த பலகீனத்தின் வெளிப்பாடுதான் நாம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு தினங்களுக்கு முன்னதாக பெங்களூர்ல ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு டீம் அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக சேர்ந்த கூட்டம் முப்பத்தி மூணாயிரம் பேருக்கு தான் அந்த ஸ்டேடியமே கொள்ளளவு, அவ்வளவுதான் கெப்பாசிட்டி. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் கூடியிருக்கான் ஸ்டேடியத்துக்கும் ஸ்டேடியத்துக்கு வெளியிலையும். இப்படி கூடியதனுடைய விளைவு பத்து உயிர்கள் பதினோரு உயிர்கள் அர்த்தம் இல்லாமல் போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த அர்த்தமும் கிடையாது. எதுக்காக இறந்து போனா? ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனானா அதை கூட ஏத்துக்கலாம். அல்லது வேலை பார்க்கிற இடத்துல திடீர்னு ஏதாவது நடந்து இறந்து போயிட்டாங்களா? ஒன்றும் இல்லை, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த பதினோரு உயிர்கள் போனதே இதை வைத்து ஒருவேளை சோத்துக்காகுமா சொல்லுங்க? எதுக்குங்க போனாம ஒன்னும் தெரியல. எந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கான எந்த சிஸ்டமும் சயின்டிபிக்கலா செய்யவே இல்லை. காபத்துள்ளால நம்ம பார்க்கிறோம், லட்சக்கணக்கான மனிதர்கள் கூடுகிறார்கள். ஆனால் சவுதியினுடைய அரசாங்கம் எல்லா வேலைகளையும் சயின்டிபிக்கலா மெக்கானிக்கலா எல்லா எல்லா விஷயங்களையும் சரியாக செய்கிறார். ஒரு ஆள் நிக்கிறதுக்கு எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் தேவை, நடந்து போனா எவ்வளோ, சுஜூது செய்வதற்கு எவ்வளோ, எத்தனை பேரை நம்ம அலோவ் பண்ணலாம், இதை அவன் வந்து அளந்து பார்த்துதான் வருஷ வருஷம் ஒவ்வொரு ஆட்களுக்கும் அவன் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை அவன் கட்டுப்படுத்துகிறான். இதுல எதுவுமே கிடையாது. இப்படி போய் இறக்கிறார்கள் என்று சொன்னால் இது நம்முடைய சமூகம் எந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். நம்முடைய தமிழகத்தில் பார்க்கிறோம், புதிதாக யாராவது கட்சி தொடங்கிவிட்டால் அந்த நபரை பார்ப்பதற்கு முஸ்லிம் இளைஞர்கள் போய் நிற்கிறார்கள்.
இது எவ்வளவு வேதனை தெரியுமா? மார்க்கம் எங்கே செல்கிறது, நாம் மார்க்கத்தை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம் என்பதை அந்த கண் கொண்டு பார்க்கும் பொழுது மனதில் முள்ளை எடுத்து குத்தி தைப்பது போல இருக்கிறது. பார்க்கிறோம், முஸ்லிம் இளைஞர்கள் என்னுடைய முன்னோடி முகமது நபி, அவருடைய முன்னோடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவரை நான் பின்பற்றுகிறேன், யாரும் எனக்கு தேவையில்லை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லக்கூடியவன் வாய் நிறைய சொல்கிறான். ஒரு நடிகரை பார்த்து இவர்தான் என்னுடைய தலைவன் என்று சொல்கிறான். ஒரு விளையாட்டு வீரன், அவன் பணத்துக்காக விளையாடுறான். விளையாடினாலும் பணம், ஜெயிச்சாலும் பணம், தோற்றாலும் பணம். அவனை தன்னுடைய வாழ்க்கையில முன்மாதிரியாக இருக்கிறான். அவன் வாழ்க்கையில எதுவும் இவனுக்கு செய்ய போவதில்லை, நஷ்டம்தான், நேர விரயம்தான். ஆனால் அவனை தனக்குரிய வழிகாட்டியாக கருதுகிறான். அப்போ பெற்றோர்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் ஹராமான காரியத்தை செய்கிறார்களா? சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். ஸ்கூல்ல நம்ம பிள்ளைங்களை சேர்த்து விடுறோம், மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள் அதுல கலந்து கொள்ள அழைக்கிறார்களா? அதெல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது. இப்படி பயமுறுத்துவது போல மட்டும் பேசாமல் அது ஹராம் என்று சொல்லிக் கொடுக்கும். இதான் உண்மை. ஒரு அஞ்சு வயசு குழந்தை நம்ம பார்க்கிறோம், எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய வயசுல ஸ்கூல்ல ஆடல் பாடல் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி தன்னுடைய தந்தை இடத்தை கேட்கிறது. அதெல்லாம் செய்யக்கூடாதுமா, மார்க்கத்தில் ஹராம் கூடாதுமா. பிள்ளைக்கு எதுவுமே புரியல, சொன்னாங்க வேண்டான்ருச்சு. அப்படி செய்தால் மறுமையில தண்டனை இருக்கிறது சொன்னார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். ஒரு சகோதரர் சொல்கிறார், மறு வருஷம் அதே மாதிரி ஆடல் பாடலுக்கு அழைக்கிறாங்க. இந்த குழந்தை ஆறு வயசுக்குள்ள பெற்றோர்கிட்ட வந்து கேட்கவே இல்லைங்க. டீச்சர் கேட்கும் பொழுது உடனே சொல்லிடுச்சு, நான் இதுக்கு வரமாட்டேன் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து சொல்றாங்க அந்த புள்ள, அம்மா இது மாதிரி கேட்டாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏமா வேண்டான்னு சொன்னேன்? போன வருஷமே நீங்க சொன்னீங்கல்ல இது ஹராம்னு, அதனால வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன் ஹராத்தை செஞ்சா என்ன உனக்கு பிரச்சனை, என்ன ஆயிட போகுது? மறுமையில் அல்லாஹ் தண்டிப்பான்னு வாப்பா சொன்னாங்க, அந்த தண்டனைக்கு நான் வந்து போக மாட்டேன், அல்லாஹ் என்ன காப்பாத்திட்டான். ஆறு வயசு புள்ள, ஒரு ஆறு வயசு குழந்தைக்கு தெரியக்கூடியது நமக்கு தெரியாதா சொல்லுங்க? நம்முடைய பிள்ளை ஒரு இருபது வயசு இளைஞனாக இளம் பெண்ணாக இருக்கிறார், அவருக்கு சொன்னால் புரியாதா? சொல்வதற்கு தான் நாம் தயக்கப்படுகிறோமே ஒழிய சொன்னால் எடுத்துக்கொள்வதற்கு சிறு குழந்தைகள் தயாராக இருக்கிறார். சின்ன பிள்ளையிலிருந்து சொல்லிக் கொடுத்து வளங்க, அதுதான் அவர்களுடைய மறுமை உறுதி செய்யும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சின்ன வயசுல இருந்து சொன்னதனுடைய வெளிப்பாடுதான் பிள்ளையை போன்று தகப்பன் வருகிறார், அவருடைய சாயலில் வருகிறார், அவருடைய கொள்கை வாரிசாகவும் வருகிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அதாவதுங்க, ஒரு முஸ்லீமுக்கு ரெண்டு கண்கள் முக்கியம் என்று சொல்வது. எல்லா மனுஷனுக்கும் ரெண்டு கண் முக்கியம் தான். முஸ்லீமுக்கு உலகம் ஒரு கண் என்று வைத்துக் கொண்டால் மறுமை இன்னொரு கண்.
யாருமே ஒரு கண்ணு போதும்னு சொல்றது இல்ல தானே. கண்ணே இல்லாத ஆளை நீங்க கூப்பிட்டு கேளுங்களேன், உங்களுக்கு எத்தனை கண் வேணும் தம்பி? எனக்கு ரெண்டு கண் வேணும் தான் சொல்லுவான். ஒரு கண் இருந்தா போதும் யாரும் சொல்றது இல்ல. இன்றைக்கு உலகத்தை நாம் கொடுத்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்திருக்கிறோம், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறோம், பிரச்சனை இல்லை. மறுமையை கொடுத்திருக்கிறோமா? அதான் கேள்வி. நாம் நன்றாக இருக்கிறோம், தொழுகைக்கு முதல் நபராக வருகிறோம், தாடி வைக்கிறோம், ஹஜ்ஜிற்கு செல்கிறோம், உம்ராவிற்கு செல்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் மார்க்கத்திற்கும் அவனுக்கும் தொடர்பில்லாதவனாக நடந்தால் இது எவ்வளவு பெரிய வேதனை என்று யோசித்து பாருங்கள். மறுமையிலே தகப்பன் சொர்க்கத்திலும் பிள்ளை நரகத்திலும், அல்லது பிள்ளை சொர்க்கத்திலும் தாய் தகப்பன் நரகத்திலும் இருந்தால் இதை பார்ப்பதற்காக நாம் உலகத்தில் பிறந்தோம் என்று நினைக்க தோன்றாதா? குடும்பத்தோடு சில காரியங்களை செய்கிறோம், சரியாக நபியுடைய அடிப்படையில் செய்துவிட்டால் நாளை மறுமையில் நாம் குடும்பத்தோடு சொர்க்கத்தில் செல்லலாம். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்முடைய சமூக மக்கள் அல்லாஹுக்கு மரியாதை கொடுக்கிறோம், ரசூலுக்கு மதிப்பு கொடுக்கிறோம். ஆனால் ஒரு திருமண நிகழ்வு என்று வந்துவிட்டால் அல்லாஹையும் ரசூலையும் புறம் தள்ளிவிட்டு வேறு ஏதாவது ஒரு காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நாளை மறுமையிலே ரசூலுக்கும் அல்லாஹுக்கும் பகையாளியாக போய் நின்றுவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய அச்சமாக இருக்கிறது. மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பார், உன்னுடைய உறவுகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்தாய், ஒரு உலகத்துல உள்ள எந்த மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களுக்கு நான் கலந்துக்கிற மாட்டேன், ஆனால் என்னுடைய உறவுகள் ஒரு காரியத்தை செய்தால் அதுல போய் நான் கலந்துக்குவேன், அது சரியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தவறா இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதாவது மற்றவங்க செஞ்சா நான் கலந்துக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? அவங்க அந்த தப்பை செஞ்சு நரகத்துக்கு போயிடக்கூடாது. சொந்தக்காரங்க செஞ்சா கலந்துக்குவேன். அப்போ மற்றவங்க நரகத்துக்கு போக கூடாது, சொந்தக்காரங்க மட்டும் நரகத்துக்கு போகலாம். அதான் அதுக்கு அர்த்தம். என்னுடைய அண்ணன் வீட்டு கல்யாணம்னா நான் போய் முதலா நிற்பேன், தௌஹீத் பேசுவேன், இது ஹராம். வரதட்சணை வாங்குறீங்க நான் வரமாட்டேன், பெண் வீட்டிலிருந்து கலக்க மாட்டேன், பாத்தியாமா என் தம்பி செஞ்சான்னு வைங்க முதலா. அப்ப ஊர்ல உள்ள எல்லா நரகத்துல தள்ளுவதற்கு யோசித்து பாருங்க. மார்க்கம் நமக்கு ஒரு காரியத்தை தவறு என்று சொல்லிவிட்டால் அதுல இஸ்லாம் ஒன்றை மனித குலத்திற்கு கேடு என்று பொருள். இஸ்லாம் ஒன்றை சரி என்று சொன்னால் அது மனித குலத்திற்கு நன்மை என்று பொருள். இதை ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு புரிகிற வகையில் சொல்லி புரிய வையுங்கள். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு இன்றைய உலகத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எந்த தீமைக்கும் வாய்ப்பு இல்லை, அதிலே அவர் உறுதியாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு நன்மை செய்வதை விட தீமை செய்வதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
நன்மை செய்யறது ரொம்ப குறைச்சல், தீமை செய்யறது ரொம்ப சுலபம், ரொம்ப சாதாரணமா செஞ்சுட்டு போயிடலாம். இப்படிப்பட்ட மோசமான ஒரு காலகட்டத்துல நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு இந்த இஸ்லாத்தை விட்டால் வேறு நாதி கிடையாது. இதை முதல்ல நம்ம புரியணும். வேற எல்லாத்தையும் கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்க. மார்க்கம் இல்லாதவன் மறுமையில போய் எப்படி ஜெயிப்பான்? யோசிச்சு பாருங்க. நான் பேசுறேன், ஆனா நான் செய்ய மாட்டேன். யார் என்னை மறுமையில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வது? என்னுடைய வாப்பாவா, உம்மாவா, இல்ல என் புள்ள அழைச்சிட்டு போய் வாங்க வாப்பா என்று சொர்க்கத்தில் விட்டு விடுவாரா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் உதவாது. நம்முடைய மார்க்கம் தான் உதவும் என்பதை கவனத்தில் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதராக இருந்தாலும் அல்லாஹ் சொல்கிறான், கான உம்மத்தன் காணித்தல் லில்லாஹி ஹனீஃபா. இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட தனித்த சமூகமாக திகழ்ந்தார். ஒரு சமூகத்துல எவ்வளவு ஒரு will power இருக்குமோ, ஒரு மன உறுதி இருக்குமோ, அதை ஒரு நபரிடத்துல பார்க்க முடிந்தது. எதனால்? மார்க்கத்துல உறுதி. ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம், ஒரு தௌஹீத்வாதி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒருவன் தவறுக்கு நம்மளை அழைக்கிறானா, நாம் தான் அவனை சரியின் பக்கம் அழைக்க வேண்டுமே ஒழிய நாம் தவறுல போய் விழக்கூடாது. விழுந்தால் நாமும் பலகீனமாக இருக்கிறோம், அவனையும் பலகீனப்படுத்துகிறோம் என்று பொருள். அதற்கு நேர் எதிராக தான் இப்ராஹிம் நபி நடந்திருக்கிறார். எனவே இப்ராஹிம் நபி மற்றும் இஸ்மாயில் நபி ஆகிய இரண்டு மனிதர்கள் தந்தை மகனாக மட்டும் இல்லாமல் ஒரு தந்தை மகனும் முஸ்லீமாக எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அழகிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். அந்த எடுத்துக்காட்டை ஒவ்வொரு பெற்றோரும், ஒவ்வொரு குடும்பத்தினரும், ஒவ்வொரு தாயும் தகப்பனும் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்து அவரை நினைவுபடுத்துவது ஹஜ்ஜு பெருநாள். அதனுடைய அடையாளமாக குர்பானி என்கிற வணக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அத்தோடு அவருடைய வழிமுறை நமக்கு முடிந்து விடவில்லை. வருடத்தில் ஒரு முறை நமக்கு அவர் நினைவூட்டுகிறார். ஆனால் வருடம் முழுவதும் தன்னுடைய வாழ்க்கை நமக்கு பாடமாக கற்பித்திருக்கிறார் என்பதை நம்முடைய சிந்தனையில் ஆழமாக ஏற்றிக்கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்று எல்லா விஷயங்களிலும் உறுதியாக இருந்து நாளை மறுமையிலே குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, அனைவரும் திக்ரு துவாக்களை முடித்துவிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்தன்று திடலுக்கு வருவதற்கு ஒரு வழியும் மீண்டும் வீட்டிற்கு செல்வதற்கு இன்னொரு வழியும் அவர்கள் தேர்வு செய்து வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே தாங்கள் வந்த வழியில் இல்லாமல் வேறு வழியில் திரும்பி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் பெருநாளுடைய தினத்துல அல்லாஹ் அக்பர் என்று அதிகமாக மனதிற்குள்ளாக அனைவரும் அல்லாஹ்வை புகழ்ந்து தக்பீர் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.